ஈரோட்டிலிருந்து தெலுங்கானாவிற்கு வெள்ள நிவாரண உதவிகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அனுப்பி வைத்தார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தெலுங்கானா மாநிலத்திற்கு ஈரோட்டிலிருந்து 3 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 1 லட்சம் போர்வைகள் 6 லாரிகளில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கொடியசைத்து லாரிகளை அனுப்பி வைத்தார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆசிரியர் தகுதி தேர்வில் கால வரையறை 7 ஆண்டுகள் காலம் என்பதை நீட்டிக்க வேண்டும் என ஒரு மாதத்திற்கு முன்பே முதலமைச்சர் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்ததாகவும், அதை ஆய்வு செய்து இந்தியா முழுவதும் ஆசிரியர் தகுதியை ஆயுட்கால நீட்டிப்பு செய்வதற்கு துறை பரிந்துரை செய்திருப்பதாகவும், விரைவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற அத்தனை பேருக்கும் ஆயுட்காலம் வரை நீட்டிக்கப்படும் என்றார். நீட் தேர்வை பொறுத்தவரை அரசு தெளிவான கொள்கையில் உள்ளதாகவும், ஏற்கனவே இதுகுறித்து மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம் அளித்திருப்பதாகவும், நீட் தேர்வில் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள், பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் முடிவு இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
2 நாட்களுக்கு முன்னாலேயே, ஒரு மாத காலத்திற்கு முன்னால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் தேர்வில் காலவரை இருந்தது 7 ஆண்டு காலம் என்பது அது நீட்டிக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதினார். அதன் அடிப்படையில் அதை ஆய்வு செய்து இந்தியா முழுவதும் ஆயுள் காலம் வரையிலும் அதை நீட்டித்து தருவதற்கு அந்த துறை பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் ஆயுள் காலம் முழுவதும் ஆசிரியர் தேர்வு வெற்றி பெற்றவர்கள் தேர்விலே தேர்வு செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் அவருடைய ஆயுள் கால முறையிலும் அது நீட்டிக்கப்படும். நல்ல முடிவுகளை என்னை பொறுத்தவரையிலும் நீங்கள் மிக விரைவிலேயே நீங்களும் மகிழ்ச்சி பெறுவீர்கள். நீட் தேர்விலே அரசு பள்ளி எழுதிய மாணவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள், பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த காலத்தை மிக விரைவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.